அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உன்னை படைத்தவனே நான். பெண்களாக நிறந்தால் ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது.
ஏங்க நான் அப்பயே எவ்வளோ சொன்னேங்க, எடுத்து சொன்னேங்க நான்.
ஏ
அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, எவ்வளோ பண்ணாரு, அவர் பேரில் ஏதான்னு சொன்னேன் நான்.
பார்த்தாயா? ஏ அடி தட்டி சிரிக்கு.
கேட்கல ஆகும் எல்லாம் சொல்லிட்டு கட்சியில் அந்த ஆயா செவுரு பாத்ரூம் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கினான்.
ஐயோ டாபர்,
தேவடியா ஒன்று அந்த ஆயா கேட்டு பாரு, உண்மை சொல்ல.
இவன் நல்லவன், உன்னை உன் வாயில் பயிருக்க மாட்டான்.
அட கடவுளே,
அடி நச்சு பாம்பே.
அந்த ஆயா உண்மை சொல்லிட்டு பாரு, கேட்டுக்கோ.
என்னடா மாத்தி மாத்தி பேசுற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? என்னால தர முடியாது,
பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடைக்கல் விஷம், இந்த ராஜநாகத்துக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பது தெரியாமல் உன்னுடைய லீலை என்னிடமே கேட்கிறாய்.
வேணாம், என்ன விடுங்க,
தர முடியுமா முடியாதா?
முடியாது.
சத்தியமாக. அப்படி என்றால் சூரியவதி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை.
ஓ my God,
நச்சு பாம்பு, என் ஆணவ மணி உனக்கு சிரிக்கு அவளே, உன்னுடைய லீலை என்னிடமே காட்டுகிறாய். சேதிகார்.
ஓ என்னப்பா, ஒரு இன்ச்சு கூட நீ தான் ஒரு இன்ச்சு உள்ள தள்ளி விட வாயேன் வாடா. ஒரு இன்ச்சு கூட உள்ள போலியாண்டி. சீ, கேட்டுக்கிட்டு புள்ளை பேத்து வச்சுக்கிறவங்களா கேட்டுக்குங்க. அதான்
அந்த ஆயா இப்போ ஜாலியாக சிரிச்சிங்குது, நம்ம இடம் தப்பிச்சுட்டாரு.
டே, நான் உன்னை படிக்க சொன்னா, நான் உன் கூட நான் இருக்க சொன்னனா, ஏன்டா படிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணிட்டீங்க?
அதே போல தான் அந்த பெருமை எல்லாரும் படிச்சு போறான். அதுக்கு என்ன பண்ணுறது? அவங்ககிட்ட நான் சண்டையை போட முடியும்?
இப்போ நான் என்ன பண்றது?
அவளை தான் செத்துட்டு அப்படியே உள்ள போய் பார்த்து
டாபர், நான் ஸ்மூத்தா தான் சொன்னேன். திரி கோழி பையெல்லாம் தூக்கின்னு வராண்டி திரி. ஐயோ ஐயோ, ஏன் இந்த பாட்டுக்கு அப்படி பொறுக்கி போட்டு எடுத்துணுவாப்பா. சரி கீழே போடுறான், கீழே போடுறான். அதுக்கு நான் ஆள் நாங்க கீழே போடுறான். போனாங்க தோடப்ப கட்டேன். குட்டி எது வரைக்கும் போறமா? வண்டி எடுத்துன்னு
ரோடு வரைக்கும்
கூட்டு ரோட்டில் விட்டுருவியா என்ன? புரியல.
டீ பார்க்க போறாராம். சூப்பர்.
Thank you, நன்றி. உன்னுடைய காமெடியை நான் வரவேற்கிறேன். ஸ்ரீ பெருமத்தூர்னு சொன்னாரா? டேய் டேய் டாபரு, இப்போ நான் போய் சேர்ற போது உங்ககிட்ட இருந்து வரமாட்டாங்க, தயவு செய்து வரமாட்டேன்.
கிளம்பு, காத்து வரட்டும்.
ஐயோ உங்ககிட்டயா? எதுலையோ யார் நீயா?
எல்லாம் பாவம் பண்ணா அப்படித்தான் போய் சேரணும்.
டேய் எங்கடா படுத்துங்கிற தாலி எங்கடா வச்சுன்னு படுத்துங்கிற? சீ ரோதனைங்களே.
உங்க அண்ணன் அங்க ஏண்டி போதே சதிகாரி செத்து கூட உங்க அண்ணன் அங்க போது பாரு.
இல்ல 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 இல்ல, அவன் தலைகாணி பார்த்து வச்சான். அது என்ன பண்ண
அது ஒரு தலைகாணில் வைக்கணும்.
சேவன் கற்பூர புத்தி உள்ளவனி.
டேய் காலையில் இங்கே தானே குடம் பண்ண போகிற பால்காரி நான் தான் வச்சுங்கிறேன், தெரியுமா உனக்கு? எங்கள் தாய் மாமா மேரிடா,
பரவாயில்ல, இனிமே அவர் என் மாட்டுக்கு போய் பால்
உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவாங்க எல்லாம். பெரிய புரு புரு. என்னம்மா
இனிமேல் என் மாட்டுக்கு போய் பால் கறக்கணும். அவர் ஏன் காத்து போட்டார்.
வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், அந்த மீசக்காரர் கொஞ்சம் நல்லா இருக்கிறாரா?
ஆ பரவாயில்ல.
அப்போ பைக்கில் போகும்போதே பார்த்தேன், நல்லா ஓட்டுறாரு.
ஆ
ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், மற்றவங்க சொல்கிறது மட்டும் தயவு செய்து கேட்டு வாழாதீங்க. என்னை இவ குத்திட்ட பிறகு இவ இதெல்லாம் சொல்கிறாள்னு ஒன்று அனுபவப்பட்டால் மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ம்
அனுபவப்பட்டுட்டு சொல்லிட்டேன், தவிர எதுனா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க.
பத்தியா குத்தணுங்க எவ்வளோ அருமையாக பேசுகிறாங்க.
ஆண்டவா
ஆ மூக்கு விட்டு நோண்டவா எல்லாம் போகும்போது.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, நான் வரேன்.
ம் கிளம்பு.
அக்கா வந்திருக்கேன்டா.
சூரியபுரி நாட்டில் அனைவரையும் வேரோடு வைத்து விட்ட கோச்சாமி, இனி என்னை வெல்லவோ என்னை கொல்லவோ எவருக்கும் தகுதி தராதரம் கிடையாது.
சரி அதை விடு, போனது போட்டோம்.
அற்புதா
இந்த நாட்டை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நாட்டில் இருக்கிறோம் எல்லாரும் தெத்துன்னு ஆசைப்பட்டேன், எல்லாம் முடிஞ்சு போச்சு.
உண்மை.
இப்போ எல்லாம் உன் கைக்கு வந்துச்சு.
என் கை
அவள் கேட்ட மாதிரிலாம் நான் கேட்க மாட்டேன், அது போலாம் பண்ண மாட்டேன்.
சரி.
இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், ஒரு 2 லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் ஏற்று.
ஏய், 2 லட்சமா?
ஆமாம்.
ஏன்?
ஏங்க எவ்வளோ வேலை செஞ்சீங்க?
அதுக்குதான் டீ பண்ணு போண்டா வாங்கி குத்துன.
ஆ டீ போண்டா பண்ணுக்கா, அதுக்காக கூட கொலை பண்ண சொல்லுவாங்க, கூட இருந்தா ஏங்க போங்க.
என்னடா நீ செய்த வேலைக்கு அங்கிருந்து இந்த கனகத்தில் குகைக்கில் வந்து ஒவ்வொரு டைமும் ஒரு டீ ஒரு போண்டா வாங்கி சாப்பிட்டு போடான்னு சொன்னா இல்லையா?
ஆ போண்டா டீக்கா இவ்வளோ வேலை பண்ண ஆயா, அந்த ஆயா செவுரு பாத்ரூம்லாம் எழுதி வாங்கினேன், இதுக்கு தானா? அதெல்லாம் முடியாது, 2 லட்ச ரூபாய் போடு. என்ன?
நான் காலாளடி வேலையை கரத்தால் செய்யக்கூடியவன்.
ஆ
உனக்கு பணமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் திருமுகத்திலே விழிக்காதே சார்.
ஓ அவள் தானா?
போடா.
தருதல பயலே.
அவன் மாரி நான் லூசு கிடையாது. உன்னை எதிர்த்து கூட சண்டை போட்டு நீ என்னை கொலை பண்ணி அதெல்லாம் முடியாது.
என்னை வெல்ல உன்னால் முடியாது.
டேய், உங்ககிட்ட என்ன வேலை செய்யணும் அதை இன்னொருத்துக்கிட்ட நான் செய்வேன்டா.
டேய் போடா வாழவாய் பயலே.
பட்டா டேய், என்னை பற்றி உனக்கு தெரியாதா?
என்னை பற்றி உனக்கு தெரியாது.
அப்போ அப்புறமேட்டு பிடிச்சிக்கோ.
பார்த்து விடலாமா?
வட்டா வட்டா.
பார்க்கலாம், புறப்படா. சாபாய்.
டேய், உன் சாவு என்னால தான் உனக்கு இருக்கும்.
வாடா.
டேய் வரேன்டா.
அந்த கருமாரியை நினைத்தாலும் என்னை கொல்ல முடியாது.
டேய், கருமாரிக்கு ஐடியா நான் கொடுப்பேன்டா.
சூரியவர்மா, சூரியவரி நாட்டில் என்னை கரும்புள்ளி செம்புள்ளி கட்டி கைத வேலையற்றினாய். பார்த்தாயா? இந்த நாட்டையே கதிகலக வைத்து இந்த ராஜநாகத்தை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரம் இருக்கக்கூடாது. சூரியபுரி நாட்டின் மன்னன் ராஜநாகம் சுக்கரவாரம் அன்று மணிமுடி சுட்டிக் கொள்கிறேன்.
விட மாட்டேன்டா. இப்போ போய் எல்லாம் எங்க இருக்கிறாங்களோ பார்த்து இளவரசரு இளவரசம்மா எல்லாரும் ஒன்று சேர்த்து இட்டுன்னு வந்து உன்னை பழிக்கு போய் வாங்கல. நான் கோஞ்சாமி இல்லடா, வரேன்டா நான்.
அண்ணா அண்ணா, ஐயோ அண்ணா, இங்கே இரு, நான் வந்துடுன்னு சொல்லிட்டு போனேனே, என் கண்ணனை காணுமே. ஐயோ, அவர் எங்க போனாரு? இனிமேல் அவரை நான் பார்க்கவே முடியாதா? அண்ணா, அடியாத்தாடி, இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடியம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? உயிரோடு உறவாத ஒரு கோடி ஆனந்தம், இவ தேடும் நேரம் யாரோ காரணம். அடியாத்தாடி, ஆசைப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம். வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும் வந்து வந்து போவதில்லை. கட்டு மரம் காவலுக்கும் காவல் இன்னும் தீரவில்லை. கட்டு தறிக்கால நானும் கண்ணு கொட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனேனே ஒரு பொன்மானே. அடி ஆத்தாடி. தாகப்பட்ட நெஞ்சிக்குள்ள ஏகப்பட்ட சந்தோஷம், உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்ய உத்தேசம்.
ஆசைப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
என்னை விட்டு போன அண்ணா வந்து சேரக்கூடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே கண் கலங்கி வாடாதா? உன்னை எண்ணி பாடுகின்றே மெய் மறந்து வாடுகின்றேன். உன்னை எண்ணி பாடுகின்றேன் மெய் மறந்து வாடுகின்றேன். கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ள கட்டி சத்தம் கண்டாயோ, வர வர நெஞ்சிக்குள்ள பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, திசை கேட்டாயோ. அடியாத்தாடி, இந்த வண்ணக்கிளி என்னை விட்டு பிரிந்தது சரிதானா? அடி அம்மாடி, இந்த அன்பு கிளி என்னை விட்டு மறந்தது சரிதானா? ஆண்டவா, எங்க அண்ணன் எங்க தான் போனாருன்னு தெரியலையே, அவரை நான் பார்க்க முடியாதா? ஐயோ
ஆமா, என்ன மன்னிச்சிருமா, மன்னிச்சிருமா.
ஐயா,
ஆமா, இந்த நாட்டையே இளவரசர் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். உனக்கு இந்த நிலைமை ஆகி போச்சு. ஆனா நாட்டு மன்னர் மகாரெல்லாம் அடிச்சு ஒண்ணு தேத்திட்டாங்க பாவம். நீ என்ன பண்ணுவ?
உண்மைதான் ஐயா.
ஆனா இப்போ நாட்டுல மன்னரும் கிடையாது, மகாராணியும் கிடையாதுமா, எல்லாம் சேர்த்துட்டாங்கப்பா.
என்ன? ஐயோ, என்னங்க சொல்றீங்க?
ஆமாப்பா, ஆமாம்மா, எல்லாம் அந்த மந்திரவாதி பண்ண வேலை தான்ப்பா, அவன் பண்ண வேலை தான் மொத்தம்.
அட பாவி, ஐயோ, என்ன
அது மட்டும் கிடையாதுப்பா, வீட்டுக்காரர் கூட அடிச்சு தேத்திட்டாங்கம்மா.
என்ன என் கணவரா?
ஆமா, இந்த நாட்டில் இல்லைம்மா, அவர் கூட எங்கே போயிட்டாருமா, எங்கே போனாருன்னு தெரியல.
ஐயோ,
ஆமா, இந்த நாட்டில் பாவம் அந்த தெவடியை எல்லாத்தையும் பண்ணி இந்த அவளும் சேர்த்துட்டான்.
அப்படியா?
அந்த மந்திரவாதி போட்டு தள்ளிட்டான்.
ஐயா
கட்சியில் அவன் ஒட்டி தாங்கிறான் அந்த நாட்டில். அவனை நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால நமக்கு உதவி பண்ணா அந்த அம்மனை போய் சந்திச்சாதான் உண்டு. ஆனால் நீ காளி கோயில் இரு. ஆமா, அவங்க ஒன்னே எங்க
ஐயா, எங்க அண்ணனை இதே எடுத்து எடுத்து இருக்கிறேன்னு சொல்லிட்டு போறேன், வந்து பார்த்தா ஆள் இல்லைங்க.
அதான பார்த்தேன். ஒன்னு என்ன நிலைமையில் இருக்கிறாளோ. சரி பரவாயில்ல, நீ போய் கோயிலில் இரு. உன்ன எங்கன்னா பார்த்து நான் இட்டுன்னு வரேன். நீ போ, நான் பார்க்கறேன்.
சரி ஐயா, நான் அந்த அம்மனுடைய ஆலயத்திலே இருக்கிறேன்.
நீ அந்த கோயிலே இரு, வேற எங்கும் போகாத.
சரி.
போ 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 போ.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும்.
ஓடி ஓடி உழைக்கணும்.
வயிற்றுக்காக மனுஷனங்க களத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடித்து இறங்கி வந்தா சாப்பிடதாண்டா சோறு. அம்மாவை கேளு ஐயாவை பாரு, ஆனந்தத்தை கொடுப்பாரு. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
அடாடா, நம்மால் தான். ஹலோ ஹலோ ஹலோ, தாய் தாய், வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, நான் கூட ஏறிக்கிறேன் வண்டி. ஓட்டா டேய், வண்டி ஓட்டா ஓட்டா. டேய், வண்டி கோயிலுக்கு வருமா?
டேய் வண்டி கோயில் வருமா?
கோயில் கோயில், சாமி சாமி சாமி.
டேய் சாமி சாமி பைத்தியம்.
ஓட்டுறியா ஓட்டுறியா? நான் பைத்தியமா?
ஆமா, நீ நேத்து துட்டாலே தூத்து காப்பிட்டியா? நீ
என்னடா?
நேத்து நீ துட்டாலே தூத்து காப்பிட்டியா?
பரவாயில்ல பரவாயில்ல, அதுதான் கழுவணும், அப்பதான் வத வதன்னு இருக்கும். சரி.
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜா என் அனுப்பி வச்சான்.
அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுப்பி வச்சான். ஏப்பா,
ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான், அனுப்பி வச்சான், அனுப்பி.
ஐயோ, டேய், அப்ப கூட சரியா வரலடா. டேய், என்னடா பாடுறா டேய். ஐயோ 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 ஐயோ, சாப்பாடு வேணுமா?
ஐயோ சாப்பாடு வேணுமா? சாப்பாடு வேணும். ஏ பைத்தியம் கோயிலு
சாப்பாடு கோயிலுக்கு வரியா? கோயிலுக்கு வரியா? என் முன்னாடி வரியா? என் பின்னாடி வரியா? டேய், என் பின்னாடி வரியா? என் பின்னாடி வரியா? வா, நான் வண்டி ஓட்டுறேன்.
யாருக்காக
வாடா, உங்க கால போய் போடா.
இந்த மாளிகை?
ஆ
வசந்த மாளிகை, காதல் ஓவியம் இந்த மாளிகை யாருக்காக?
ஆ, ஹலோ.
காதலே போ போ, காதலே வா வா வா.
ஆ, எங்க போறது? வெளிநாட்டுக்கா? ஆ, என்னடா போன்றா வான்றா, லூசாடா நீ?
மரணம் என்னும் தூது வந்தது, இது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, இது மங்கை என்னும் வடிவில் வந்தது. மலரைத்தானே நான் நினைத்தது, அது சொர்க்கமாக மாறிவிட்டது.
வா, உனக்கு சாப்பாடு வேணுமா?
பீடி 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 பீடி
பீடி தானே? பீடி பீடி, என் பின்னாடி வா, பீடி தரேன், பீடி தரேன், வா வா.
பீடி பீடி பீடி.
ஏன் பீடி தரேன், பின்னாடி வாடா, என் பின்னாடி வாடா, என் பின்னாடி ஓட்டுறா வண்டியை ஓட்டுறா.
அண்ணா, நீங்க எங்க இருக்கிறீங்களோ, நீங்க எப்படி இருக்கு, நான் உங்களை எப்போ நான் பார்க்க போறேன்னு தெரியலையே அண்ணா.
இறைவா, ஆண்டவா, என்னுடைய மனைவி எங்க இருக்கிறாளோ, என் உடன் பிறந்த தங்கை எப்படி இருக்கிறாளோ, இருவரும் பார்க்க முடியாத பாவியாக இருக்கிறேன் இறைவா.
அண்ணா
தங்கா, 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 என்ன நடந்தது?
அண்ணா அண்ணா அண்ணா, எனக்கு பார்வை தெரியல அண்ணா.
தங்கா, என்ன இரு பார்வை இல்லையா?
ஆமா அண்ணா,
அச்சோ தங்கா,
ஒத்த புளிய மரம் நான் வளர்த்த நல்ல மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம், நான் வளர்த்த நல்ல மரம், காத்தடித்து சாயும் மரம்.
தங்கா, உனக்கு எப்படி அம்மா பார்வை போய்?
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.